அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வாழ்க்கையில் அவரவர்களுக்கு என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். கிடைக்காததை எண்ணி வருத்தப்பட்டு மகிழ்ச்சியை தொலைத்துவிடக்கூடாது என்பதையும், கிடைத்ததை வைத்து நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதை பற்றியும் எடுத்து கூறும் சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு ஊரில் 5 சகோதரர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு தந்தை இல்லை, தாய் மட்டும்தான் இருந்தாள். 5 சகோதரர்களில் மூத்தவன் வீட்டில் இருந்து குடும்பத்தை கவனித்து வந்தான். அவனுக்கு சிறு வயதிலிருந்தே பொது அறிவும் சுய அறிவும் நிறைய இருந்ததால் ஊரில் நடக்கும் பிரச்சனைகளையும் ஊர் விவகாரங்களையும் பேசி நல்லபடியாக தீர்த்து வைப்பான். அதனால் ஊர் மக்கள் அவர்களுக்குள் ஏற்படும் எந்த குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் மூத்தவனிடம் வந்து பிரச்சனையை கூறுவார்கள். அவனும் பிரச்சனையை தீர்த்து வைப்பான். மற்ற 4 சகோதரர்களும் சொந்த நிலத்தை உழுது பயிர் செய்து வந்தனர். எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தார்கள். மூத்தவனிடம் ஊர்க்காரர்கள் வந்து மரியாதையாக யோசனையை கேட்டு போவதால் தாய்க்கு அவனிடம் பிரியம் சற்று அதிகமாகவே இருந்தது. அவனுக்கு தினந்தோறும் அரிசி சோறும் மற்றவர்களுக்கு கம்மஞ்சோறும் போடுவாள். இப்படியே அவர்களின் வாழ்க்கையும் ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் சகோதரருக்குள் ஏதோ வாக்குவாதம் முற்றியது. அப்போது மூத்தவனிடம், நாங்கள் உழவு வேலை பார்ப்பதும் நீ வீட்டில் இருப்பதும் என்ன நியாயம்? நீயும் வந்து உழவு வேலையை கவனி என்று சொன்னார்கள். அதை ஏற்றுக்கொண்ட மூத்தவனும் மறுநாள் அவர்களோடு வயலுக்கு சென்றான். தாய்க்கோ மூத்தவனை பற்றி கவலை. உழவு வேலைக்கு போகாதவன் வெயிலில் கலப்பையை பூட்டி எப்படி உழுவானோ என்று வருத்தப்பட்டாள். 4 பிள்ளைகளுக்கு கம்மஞ்சோறு கட்டி மூத்தவனுக்கு மட்டும் அரிசி சோறும் பதார்த்தமும் வைத்து கட்டி எல்லாவற்றையும் ஒரு பொட்டலமாக கொடுத்து அனுப்பினாள் தாய். பிறகு சிறிது நேரத்தில் ஊரிலிருந்து மூத்தவனை தேடி ஒரு விவகாரம், ஒரு பஞ்சாயத்து வீட்டுக்கு வந்தது. அப்போது மூத்தவன் உழவு செய்ய விவசாய நிலத்திற்கு சென்று விட்டான் என்பதை அறிந்து அவர்கள் அங்கேயே சென்று விட்டார்கள். விவகாரம் சொல்ல வந்தவர்களில் ஒருவன் மூத்தவனிடம், ஐயா, இந்த விவகாரத்தை நல்லபடியாக தீர்த்து வையுங்கள், உங்களுக்கு பதிலாக நான் ஏறு உழுகிறேன் என்று சொல்லிவிட்டு கலப்பையை கட்டி உழத் தொடங்கினான். வேப்ப மரத்து நிழலில் பஞ்சாயத்து நடந்து கொண்டிருந்தது. கலப்பையை கட்டி உழத் தெரியாமல் அண்ணன் முழிப்பான். அதன் பின் ஏர் பூட்டி வெயிலில் உழும்போது இப்பொழுது தெரிகிறதா உழுவதில் உள்ள கஷ்டம் என்று அவனிடம் பேசலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த தம்பிகளுக்கு ஏமாற்றம் ஆகிவிட்டது. விவகாரத்திற்கு வந்தவன் அவனுக்காக உழுகிறானே, அண்ணன் மரத்து நிழலில் கால் மேல் கால் போட்டு விவகாரத்தை தீர்த்து வைத்துக் கொண்டிருப்பான் என்று அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. சிறிது நேரத்தில் விவகாரமும் மூத்தவனால் தீர்க்கப்பட்டது.
வந்தவர்களும் போய்விட்டார்கள். பகல் உணவுக்காக சகோதரர்கள் உழவை நிறுத்திவிட்டு மரத்தடியில் வந்து உட்கார்ந்தார்கள். ஆளுக்கு ஒரு பொட்டலத்தை பெரியதாக பார்த்து எடுத்துக்கொண்டார்கள். சிறியதாக இருந்ததை தொடவே இல்லை. மூத்தவன் வந்து மீதி இருந்த ஒரு பொட்டலத்தை எடுத்து பிரித்தான். சகோதரர்கள் அதை பார்த்ததும் வியப்பு அடைந்தார்கள். இங்கு விவசாய நிலத்திற்கு வந்தும் கூட அண்ணனுக்கு அரிசி சோறு கிடைக்கிறதே, அது நமக்கு அகப்படவில்லையே என்று பேசிக்கொண்டார்கள். மூத்தவனும் பொட்டலத்தில் இருந்த பதார்த்தத்தை எடுத்து சகோதரர்கள் ஒவ்வொருவருக்கும் பிரியத்தோடு வற்புறுத்தி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து தானும் உண்டான். அப்போது சகோதரர்கள் மூத்தவனிடம், அண்ணா, நாளை முதல் நீ ஏர் உழுவதற்கு இங்கு வரவேண்டாம். முன்பு போலவே வீட்டிலேயே இருந்து வழக்கம்போல் ஊர் விவகாரங்களை பார்த்துக்கொள். எங்களுக்கு உனது மேல் எந்த பொறாமையும் இல்லை. அவரவர்களுக்கு என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும் என்று கூறினார்கள். இந்த கதையில் வருவது போல ஒவ்வொருவருக்கும் அவரவர் வாழ்க்கையில் என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். அதை யாராலும் தடுக்க முடியாது. எவ்வளவுதான் உருண்டு பிறண்டாலும் ஒட்டுகிற மண்ணுதான் ஒட்டும் என்று நமது பெரியவர்கள் கூறுவார்கள். நமக்கு என்ன கிடைக்குமோ, என்ன எழுதப்பட்டுள்ளதோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அது கிடைக்காமலும் போகாது. எனவே நமக்கு என்ன கிடைக்கிறதோ அதை வைத்து திருப்தி கொண்டு அதை முழுவதுமாக நன்கு அனுபவித்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமே தவிர நமக்கு கிடைக்காததை எண்ணி வருத்தப்பட்டு மகிழ்ச்சியை இழக்கக்கூடாது. ஏனென்றால் ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கவில்லை என்றால் அது நமக்கானது அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் உனக்கு இதுதான் என்று கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. உனக்கு இது இல்லை என்பதை யாராலும் உனக்கு தரவும் முடியாது. இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.